ஃப்ரெண்ட்ஸ், Tnpsc லேட்டஸ்ட்டாக ஒரு எக்ஸாமில் நிகழ்கால தெரிநிலை பெயரெச்ச தொடரை எழுதுகன்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் பார்க்குற மாதிரி பேசிக் கான்செப்ட் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு முற்று பெறாத ஒரு சொல் வந்து எச்சம். அப்போ அதை பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம். ஓகேவா? இங்கே எல்லாமே முற்று பெறாமல் இருக்குது. பெயரை கொண்டு முடிஞ்சது இந்த மூணு தான். அப்போ பெயரெச்சம். இது முடித்தான்ற வினையை கொண்டு முடிஞ்சால் இது வினையெச்சம். ஓகேவா? இப்போ நமக்கு வந்து நிகழ்கால தெரிநிலை பெயரெச்சம். தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னா செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக காட்டக்கூடியது. ஓகேவா? இங்கே வந்து செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக காட்டுறது பாருங்கள். படிக்கின்ற அப்படிங்கிற ஒரு செயல் தான் அது. படிக்கின்ற அப்படின்னா இப்போ படிச்சுட்டு இருக்க நிகழ்காலம். அப்போ அது காலத்தை வெளிப்படையாக காட்டுது, செயலையும் காட்டுது. அப்போ எழுதிய அப்படின்னா ஆல்ரெடி எழுதியது, அப்போ அது காலத்தை காட்டுது. எழுதுறது ஒரு செயல், அப்போ அதுவும் தெரிநிலை பெயரெச்சம் தான். ஓகேவா? சிறிய கடிதம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து செயலையோ காலத்தையோ காட்டலை. ஆனால் சிறிய அப்படிங்கிற ஒரு அளவு, அந்த பண்பை வந்து வெளிப்படையாக காட்டுறதால இது வந்து குறிப்பு பெயரெச்சம். ஓகேவா? அப்போ நமக்கு இப்போ கொஸ்டின் என்னது? நிகழ்கால தெரிநிலை பெயரெச்சம். அப்போ படிக்கின்ற அப்படிங்கிறதான் நிகழ்காலம். ஸோ அப்போ அதுதான் ஆன்சர். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. நீங்கள் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay, thank you.